சொர்க்கத்தில லில்லதீன அஹ்ஸனுல் ஹுஸ்னா வஸியாதா, அதாவது லில்லதீன அஹ்ஸனு, யார் நன்மை செய்தார்களோ அவர்களுக்கு ஹுஸ்னா. ஹுஸ்னாண்டா விளக்கம் என்ன? சொர்க்கம் அவர்களுக்கு கொடுக்கப்படும். வஸியாதா மேலதிகமா ஒன்று கொடுக்கப்படும். மேலதிகமா சொர்க்கத்தில் ஒரு இன்பம் இருக்கிறது. உலகத்திலே இருக்கிற இன்பங்களில் எல்லாம் மிகப்பெரிய இன்பம், சொர்க்கத்திலே நீங்கள் அனுபவிக்கிற இன்பங்களுக்கெல்லாம் பெரிய இன்பம். அது என்ன இன்பம்? எல்லாம் உலகம் மறுமை எல்லா விவகாரங்களையும் ஒட்டுமொத்தமா பார்த்தா ஒரு மூமின் அனுபவிக்கிற பெரிய இன்பம் என்ன தெரியுமா? அல்லாஹுவை கண்ணால் பார்ப்பது, அல்லாஹோடு பேசுவது. இது போல இன்பம் இந்த உலகத்திலையும் கிடையாது, உலகத்துல கிடையவே கிடையாது. மறுமையில சொர்க்கத்தில இதை விட பெரிய இன்பம் கிடையாது. அல்லாஹ் வஸியாதான்னு சொல்லணும். அதுதான் லஸ்ஸத்துன் நதுர் இலா வஜி இலா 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 வஜ்ஹிகல் கரீம். அல்லாஹ்வுடைய அந்த யா அல்லாஹ், ரசூல் ஸல்லல்லாஹு கேட்டாங்க, அஸ்அலுக லஸ்ஸத்தன் நதுர் இலா வஜ்ஹிகல் கரீம். அல்லாஹ்வுடைய அந்த திருமுகத்தை, சங்கையான முகத்தை பார்க்கிற அந்த இன்பத்தை அல்லாஹ் உன்னிடம் கேட்கிறேன்னு கேட்டார்களே, அந்த ஜியாதா என்றால் சொர்க்கமும் கிடைக்கும் மேலதிகமான ஒரு பாக்கியம் என்ன தெரியுமா? அல்லாஹ்வை பார்க்கிற இன்பம், அல்லாஹ்வோடு பேசுகிற இன்பம்.